வணக்கம், நான் உங்கள் டாக்டர் திலீபன், திலீபன் மருத்துவமனை, துர்காலயா ரோடு, திருவாரூர். இன்னைக்கு நம்ம பார்க்க போவது இன்சுலினை பற்றி, இன்சுலினோட சாதக பாதகங்கள், insulin வகைகள், இதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இதில் நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்குது. பொதுவாக insulin போட்டால் அது தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்கணுமா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. அப்படி இல்லைங்க. சில insulin வந்து போட்டுட்டு ஒரு மூணு மாதம் நிப்பாட்டிக்கலாம். insulin பொதுவாக யாருக்கு தேவைப்படும்னா, தொடர்ந்து மாத்திரைகள் எடுத்து உங்களோட கணையம் வந்து செயலிழந்து போய் அதுக்கப்புறம் வேற வழியே இல்லை, மாத்திரையெல்லாம் வேலை செய்யலைன்னா அப்படி உள்ள நிலைமைக்கு தான் நம்ம insulin போடுறோம். அது இல்லாமல் சில பேருக்கு ஆரம்பத்திலேயே உங்களோட ஆவரேஜ் சுகர் லெவல் பத்துக்கு மேலே இருந்து எடை குறைவு, அப்புறம் வந்து கால் எரிச்சல் இதெல்லாம் இருந்துச்சுன்னா அப்போ வந்து தற்காலிகமாக ஒரு மூணு மாதத்துக்கு insulin போட்டுட்டு அப்புறம் நிப்பாட்டிக்கலாம். ஆக insulin வந்து இருக்கிறதுலே ஒரு பரிசுத்தமான ஒன்று. அதில் வந்து எந்த ஒரு பெரிய சைடு எஃபெக்ட்ஸும் அதுக்கு கிடையாது. insulin ஏன் அப்படின்னா அது நேரடியாக வேலை செய்யுது. அதனால insulin வந்து ஒரு ஒரு பாதிப்பு இல்லாத ஒரு பொருள். ஆனால் நம்ம வந்து ஊசி போடணுங்கிறதுனால தான் அதை நம்ம வந்து தவிர்க்க விரும்புகிறோம். மேலும் இன்சுலினில் பல வகைகள் இருக்குது. அது வந்து ஃபஸ்ட்டு வந்து ஷார்ட் ஆக்டிங் insulin வந்து குறுகிய காலத்தில் வேலை செய்கிறது, அதாவது ஒரு எட்டு மணி நேரம் மட்டுமே வேலை செய்கிறது. இதில் வந்து Actrapid, regular insulin, glulisine, aspart இது மாதிரிலாம் இருக்குது. அடுத்து இன்டர்மீடியட் ஆக்டிங் insulin, நடுத்தரமாக வேலை செய்கிறது. அதில் வந்து ஐசோஃபென், என்பிஹெச் இது போன்றது இருக்குது. அடுத்தது வந்து லாங் ஆக்டிங் insulin, இதில் வந்து கிளார்ஜின், டெக்ளூடெக் இது மாதிரிலாம் போன்ற இன்சுலின்லாம் இருக்குது. இது இல்லாமல் ப்ரீமிக்ஸ்டு insulin இருக்குது. அது வந்து மிக்ஸ்டட் தேர்ட்டி செவன்ட்டி, ஃபிஃப்டி ஃபிஃப்டி இது போன்ற இன்சுலின்லாம் இருக்குது. பொதுவாக இந்த பெரும்பான்மையான insulin, அதாவது இந்த ஷார்ட் ஆக்டிங் இன்சுலின்லாம் வந்து சாப்பாட்டுக்கு ஒரு அரை மணி நேரத்துலேருந்து இருபது நிமிஷத்துக்குள்ளே போட்டுட்டு சாப்பிட்ணும். இந்த லாங் ஆக்டிங் insulin ஒரு நாளைக்கு ஒரு தடவை மட்டும் போடக்கூடிய இன்சுலினை நீங்கள் நைட்டு சாப்பிட்ட பிறகு மட்டுமே போட்டாலே போதும். அப்புறம் insulin முடிஞ்ச வரைக்கும் வயிற்றுல தொப்புல சுற்றி போடுறதுக்கு பாருங்க, மாற்றி மாற்றி போடுறதுக்கு பாருங்க. ஏன்னா இங்கே தான் வந்து அந்த அப்சார்ப்ஷன் நல்லா இருக்கும். ஏன்னா இதுக்கு வந்து மூவ்மெண்ட் கம்மி, அதனால அப்சார்ப்ஷன் முடிஞ்ச வரைக்கும் கையில போடுறதை வந்து அவாய்ட் பண்ணுங்க. வயிற்றுல போட முடியலன்னா நம்ம வந்து தொடையில போட்டுக்கலாம். அவர் இன்சுலினை பற்றி பயப்பட வேண்டாம். உங்களோட சந்தேகங்களை உங்களோட மருத்துவர்கிட்ட கேளுங்க. நன்றி.